எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தாய் மாட்டு தீவனத்தில் வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, நம்ம ரேட்டு என்ன, விலை என்ன, விலையை சொல்லு எல்லாம் கமெண்ட்டில் கேட்டீங்க நிறைய பேர். அவங்களுக்குலாம் வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம தாய் மாட்டு தீவனத்தை பொறுத்த வரைக்குமே வந்து விலையை சொல்லக்கூடாது, சொல்லாமல் நான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம தாய் மாட்டு தீவனத்தோட அந்த ஃபீடோட வந்து எஃபெக்ட் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரேட்டை வந்து நாங்கள் சொல்லாமல் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். நம்ம தாய் மாட்டு தீவனத்தோட விலையை வந்து சொல்லிட்டோம்னா வச்சுக்கங்களேன், ஓப்பனாக அந்த மாதிரி வீடியோஸ்லலாம் நம்ம சொல்லிட்டோம்னா வச்சுக்கங்களேன், இதுக்கு அடுத்து நிறையா வந்து நம்மளுக்கு வந்து சிக்கல்கள் நிறையா இருக்குது. அதனால தான் நம்ம வந்து விலையை சொல்கிறதில்ல. அப்போ வந்து நீங்கள் கேட்குறீங்க, நியாயமான ஒரு கேள்வி தான், விலையை சொல்லாமல் எதுக்கு வீடியோ போடுற அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. பட் நாங்கள் விலையை சொல்லாமல் வீடியோ போடுறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு வந்து மாட்டு தீவனம், தாய் மாட்டு தீவனம் வந்து நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. நாம் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று அதுதான். நம்ம தரமான தீவனத்தை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது தாய் மாட்டு தீவனம் வந்து மாடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் நம்ம தயார் பண்ணியிருக்கோம் இயற்கையான முறையில். ஃபஸ்ட்டு அதை சொல்கிறேன், இயற்கையான முறையில் சைடு எஃபெக்ட் எதுவுமே வராமல் நம்ம தாய் மாட்டு தீவனத்தை ரெடி பண்ணியிருக்கோம். இப்படிப்பட்ட தீவனத்தை வந்து நான் மார்க்கெட்டில் வந்து கொடுக்குற மாதிரி சின்ன சின்ன காசுக்கு சின்ன சின்ன விலைக்கு நம்ம கொடுத்து அனுப்பிடலாம். பட் அதோட வேல்யூ இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் நம்ம விலையே சொல்லாமல் வீடியோ போடுறதுக்கான காரணம். பட் அப்படி உங்களுக்கு விலையை தெரியணுமா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள் இந்த நம்பரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அன்பு செல்வன்னு ஒரு அண்ணன் வந்து நம்ம நம்ம எங்கள் அண்ணன் தான், அருமையான நண்பர் அண்ணன். நீங்கள் ஃபோனை வடித்து, அண்ணே நான் வந்து இந்த வீடியோ உங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேண்ணே, இந்த மாதிரி விலை எவ்வளோண்ணே, விலை எவ்வளோ சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவர் எல்லாமே தெளிவாக விளக்கமாக சொல்லுவார். நம்ம மாட்டு தீவனம் வந்து எப்படிப்பட்டு எப்படி யூஸ் பண்ணணும், எப்படிப்பட்ட தீவனம் அந்த மாதிரி அப்படின்ட்டு வந்து நீங்கள் அந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணி அண்ணன்ட்ட, அன்பு அண்ணன்ட்ட கேட்டிங்கன்னா அவர் தெளிவாக விளக்கமாக சொல்லிடுவார். உங்களுக்கு அந்த விலை ஓகே அப்படின்னா உடனே புக் பண்ணுங்கள். அண்ணன் நம்பருக்கு ஃபோன்பேலேயோ ஜிபேலேயோ பணத்தை போட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணி பார்சல் அனுப்பிடுவார். பில்லு ரசீது எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவார். எத்தனை மூடை வேணும்னாலும் சரி உங்களுக்கு அனுப்பி விட்டுருவார். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவில் நம்ம நம்ம தாய் மாட்டு தீவனத்தோட டீலர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்களோட நம்பர் அண்ணன் கொடுத்துருவாரு. நீங்கள் டேரெக்டாக போய் கடையிலே போய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். இந்த மாதிரி மாட்டு தீவனங்கள்லாம் ரொம்ப வந்து தயார் பண்ணுற கம்பெனிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். தாய் மாட்டு தீவனத்தில் வந்து தரமான ஒரு தீவனத்தை கொடுக்கணும், மாடு நல்லா இருக்கணும், அதை வாங்கி யூஸ் பண்ணுற விவசாயி நல்லா இருக்கணும். விவசாயிகளும் பண்ணையாளர்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எல்லாத்துக்குமே, சரிங்களா? நம்ம தாய் மாட்டு தீவனத்தை வந்து பண்ணையாளர்கள் கொடுக்குறோம். ஒரு மாடு, ரெண்டு மாடு, மூணு, அஞ்சு மாடு, பத்து மாடு வச்சுருக்கவங்க முதற்கொண்டு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம தாய் மாட்டு தீவனத்தில் வந்து நீங்கள் கலப்படம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் எந்த டெஸ்ட் வேணால் பண்ணி பாருங்கள், கண்டுபிடிக்கவே முடியாது. கலப்படமே நம்ம இதில் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாடுகளுக்கு வந்து நாலு வகையான புண்ணாக்கு, நாலு வகையான பொட்டு வகைகள், இரண்டு வகையான தானியம் கடைசியாக சேர்ந்தோம்னா உங்களுக்கு வந்து இந்த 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 மாதிரி சத்துக்கள் நிறையா கொடுக்கறதுனால செரிமானம் ஆகுறதுக்காக கருப்பட்டி பாகை வந்து கடைசியாக மிஸ் பண்ணுறோம். சரிங்களா? இது மாதிரி வந்து மாட்டுத் தீவனத்தை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். தாய் மாட்டுத் தீவனம் வந்து ஒரு சிறப்பான தீவனம். இதை நான் சும்மா வீடியோக்காக பேசலை. வாங்கி யூஸ் பண்ண விவசாயிகளும் பண்ணையாளர்களுமே சொன்ன கமெண்ட்டு ரிவ்யூ தான் நான் திருப்பி வந்து உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். மேலும் இது மாதிரி தேவையான வீடியோக்கள் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும். நான் வந்து இன்னும் ஃபேக்ட்ரிக்கு போகலை. நான் வந்து ஃபேக்ட்ரிக்கு போயிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அண்ணனோட சேர்ந்து தான் வீடியோவே வரும் வெளியில். நீங்கள் இந்த சேனலில் ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோ மூணு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அண்ணனோடவே நான் பேசி பேட்டி எடுத்து போட்டிருப்பேன். எவ்வளோ விலை ஜாஸ்தி வாங்குறீங்க, எவ்வளோ கம்மியாக வாங்குறீங்க அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் வந்து காசு கம்மியான மார்க்கெட்டில் சில மார்க்கெட்டில் இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியான விலையிலேயே வந்து மார்க்கெட்டில் தீவனம் கிடைக்கிது. பட் நம்மளோட ஒரு கான்செப்ட் அது கிடையாது. பால் நல்லா இருக்கணும், மாடு நல்லா இருக்கணும், தரமான ஒரு தீவனத்தை கொடுக்கணும். நம்ம நம்ம தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மாடோட பாலோட ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கணும். அதுதான் நம்மளோட கான்செப்ட்டு. இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் வரும், கண்டிப்பாக வரும். நம்ம தாய் மாட்டு தீவனம் முன்னாடி வந்து இருந்தது மாதிரி இப்போ கிடையாது. இப்போ வந்து மாறிடுச்சு. எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக வந்து கொடுக்குற மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். நீங்கள் பயப்படாமல் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாட்டுத் தீவனம் தாய் மாட்டுத் தீவனம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். உடனே அன்பண்ணை வந்து போட்டு விடுவார். கொரியர்லேயோ இல்லை லாரி சர்வீஸ்லையோ இதில் வேணால் போட்டு விட்ருவார். எப்படியோ உங்களுக்கு கையில் வந்து கிடச்சிரும் உங்களுக்கு மூடை. சரிங்களா? ஐம்பது கிலோ மூடை தான். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் இந்த மாட்டுத் தீவனம் எப்படி இருக்குன்ட்டு. சரிங்களா? நான் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்டுக்குமே வந்து ரிப்ளை வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஓகேங்களா? வீடியோ வந்து விலை சொல்லாமல் போடுறதுக்கான காரணம் வந்து இதுதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. விலையை நாங்கள் வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளோட மாட்டுத் தீவனத்தோட இது வேல்யூ வந்து நம்மளே குறைக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகுது. அதனால தான் நான் வீடியோ சொல்லாமல் வந்து போட்டுட்ருக்கேன். பட் இது எந்த ஒரு நோக்கத்துக்காகவுமே வீடியோ சொல்லாமல் விலை சொல்லாமலாம் போட போடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. மற்ற தீவனங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிது, எல்லோரும் விலையை சொல்லியே வீடியோ போடுறாங்க. பட் நம்ம அப்படி போட முடியாது. நீங்கள் பா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது அதுதான். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீ என்னப்பா விலை என்னமோ கம்மியானு சொன்னால் கொஞ்சம் கூட வச்சுட்டே அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னைய திட்டுங்க. நான் உங்களுக்கு நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். ஓகேங்களா? இதோடு அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி வீடியோ நிறைய வேணும் அப்படின்னா நம்ம இன்னும் அடுத்தடுத்து நிறைய டாபிக் வந்து பேசுகிற மாதிரி இருக்குது தாய் மாட்டு தீவனத்தோடு சேர்ந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்த அப்டேட் என்ன என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Okay friends, thank you.